5.5 சென்ட் வீட்டோட இடத்துக்கு மட்டுமே மதிப்புங்கிற மாதிரி ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு, பாரதி நகர் நியர் அன்னபூர்ணா அருகில் வந்து பார்த்தீங்கன்னா 40க்கு 60ங்க டைமென்ஷனில் நமக்கு 2 போர்ஷன் 1BHK மணலில் கட்டின வீடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குங்க. ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி பாத்ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. கிழக்க பார்த்த சைட்டு. 30 அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 2 போர்ஷன் 1BHK இருக்குங்க. நல்லா காலி இடம் முன்னாடி விட்டுருக்காங்க. தட்டி விட்டு வீடு கட்டுற மாதிரி இருந்தால் செம்ம மாசா கட்டலாங்க. சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு, மேன்ஷன் கட்டுறதுக்கு, ஹாஸ்டல் கட்டுறதுக்கு செம்ம மாசா இருக்குங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த இடம் வந்து ப்ரைம் லொக்கேஷனில் சத்தி ரோடு வந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி இடத்துக்கு மட்டுமே மதிப்புன்னு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. ஸ்க்ரீன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிட்டுருங்க. நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்கங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குங்க.